Welcome மக்களே. நல்லா ஸ்பைசியாக என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா இந்த தோசையை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போயிடலாமா? Welcome to our V T P channel. அதுக்கு வந்து ஒரு ஆஃப் பவுல் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதில் வந்து ரெண்டு கப்பு காஞ்ச மிளகா இருக்குல்ல, ரெட் சில்லி, அதை போட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஊற வச்சுருங்க. அந்த மிளகாய் இருக்குல்ல, அது வந்து நல்லா நனையிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு, அதாவது ரெண்டு கப்பு மிளகாக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றுங்க. அரை மணி நேரம் ஊறட்டும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அதை வந்து நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா பாருங்கள், மிளகாலாம் ஊறி போச்சு. ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் இதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வைக்கலாங்க. இது வந்து ஒரு பக்கம் கொதிச்சிட்ருக்கட்டும். இப்போ நம்ம இந்த ஸ்டவ்வில் வந்து ஒரு சாஸ் பேன் ஆட் பண்ணிக்கலாம். சாஸ் பேன் போட்டு அதில் வந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் வந்து ஜிஞ்சிலி ஆயில் இருக்குல்ல, நல்லெண்ணெய், அதை ஊற்றிக்கோங்க. ஒரு முழு பூண்டு, பெரிய பூண்டு எடுத்து அதை ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு ஆனியனை ஃபைனாக சாப் பண்ணிக்கோங்க. நீங்கள் நல்லா ஃபைனாக சாப் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் ஜிஞ்சர் பேஸ்ட் இருக்குல்ல, இஞ்சி, அந்த இஞ்சி பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட இஞ்சி இருந்தால் நீங்கள் ஃபைனாக கட் பண்ணி கூட போட்டுக்கலாங்க. என்கிட்ட பேஸ்ட்டாக இருந்துச்சு நான் அப்படியே போட்டிருக்கேன். இது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். பாருங்கள், அதுக்குள்ளே வந்து மிளகாய் நல்லா கொதிச்சு போச்சு பார்த்தீங்களா? தண்ணி வந்து பாதி வற்றி போச்சு பாருங்கள். நம்ம மிளகாய் நனையிற அளவுக்கு போட்டோம், தண்ணி வந்து நல்லா பாதி வற்றி போச்சு. இதுவும் வந்து நல்லா உங்களுக்கு வந்து அந்த ப்ரௌன் கலர் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வந்திருக்கு பார்த்தீங்களா? அந்த ஆனியன், கார்லிக், ஜிஞ்சர் மூணுமே வந்து நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது பார்த்தீங்களா? இதுவும் ரெடி ஆகிடுச்சி. ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு இதுவும் நல்லா கொதிச்சு போச்சுங்க. இப்போ இது என்ன பண்ணலாம், நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மிளகாய் இருக்குல்ல, காஞ்ச மிளகா, அப்படியே சாஃப்டாக இருக்கும். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இதில் வந்து இந்த காம்புலாம் வந்து நம்ம தூக்கி போட்டுடலாம், வேண்டாம். எடுத்து தூக்கி போட்டுட்டு இந்த மிளகாயை மட்டும் நம்ம ஜாரில் போட்டுக்க போகிறோம். பாருங்கள், நான் காம்பு எல்லாத்தையுமே எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம ஜாரில் ஆட் பண்ணிடலாம். எல்லாத்தையுமே ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து அடித்து எடுத்துக்கலாங்க. பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அந்த தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, அந்த நம்ம பாயில் பண்ணோம்ல, கொதிக்க வச்சோம்ல, அந்த தண்ணியை நீங்கள் ஊற்றியே நீங்கள் அரைச்சிடலாங்க. தண்ணி நிறையா ஊற்றாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைங்க. ரெடி பார்த்தீங்களா? இப்போ இதுவும் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இது வந்து இந்த அளவுக்கு ஆகணுங்க, ஆனியன் அண்ட் கார்லிக். நம்ம இந்த எல்லா பேஸ்ட்டையும் அதை கூட ஆட் பண்ணிடலாம். இந்த சாஸ் வந்து நீங்கள் என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்லாம், ஓகேவா? பாருங்கள், நம்ம மிக்சியை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் ஊற்றியாச்சு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு வந்து ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு உங்களுக்கு ஆசையாக இருந்துச்சுன்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். என்னைக்காச்சும் ஒரு நாள், ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து இது கூட நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஸ்பைசினஸை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணுறதுக்காக ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக சுகர் ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஆஃப் ஸ்பூன் வந்து சால்ட் இருக்குல்ல, பிங்க் சால்ட்டு, அதை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒயிட் சால்ட் கூட ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். டொமேட்டோ கெச்சப் வந்து உங்களுக்கு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு தக்காளியை கூட அடித்து ஊற்றிக்கலாம். காஞ்ச மிளகா இருக்குல்ல, அது நம்ம அடித்தோம் பார்த்தீங்களா ஜாரில், அதை கூட வந்து நீங்கள் ஒரு தக்காளியை பச்சையாக அடித்து கூட நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்படி கெச்சப் ஃப்ளேவர் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் கெச்சப் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து இது கூட சோயா சாஸ் இருக்குல்ல, அது வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சேனலில் already tomato sauce, soya sauce, white sauce, schezwan sauce இந்த நாலு சாஸுமே எப்படி செய்யணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதுவும் நம்ம ஒரு ஸ்பூன் ஊற்றியாச்சு சோயா சாஸும். இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாங்க. நம்ம நாலு போட்டிருக்கோம். உங்களுக்கு வந்து பெப்பர் பவுடர் வேணும்னா நீங்கள் அதை கூட போட்டுக்கலாம், இன்னுமே சுவையாக இருக்குங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் நல்லா கொதிக்கணுங்க இந்த மாதிரி. அதாவது நம்மளுக்கு அந்த சாஸ் பதத்துக்கு வரணும், அந்தளவுக்கு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த சாஸ் பேர் என்ன நீங்கள் எத்தனை கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது என்ன சாஸ்னால் ஷெஸ்வான் சாஸ் தாங்க. இது ஷெஸ்வான் சாஸ் மெத்தடு ஒன் எப்படி ட்ரை பண்ணணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். இது வந்து மெத்தட் டூங்க. நம்ம யூடியூப் ப்ளேலிஸ்ட்டில் ஷெஸ்வான் சாஸ் மெத்தட் ஒன்னு போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்துடும். ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வீடியோஸில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பாருங்கள், நல்லா கொதிச்சு போச்சா? அவ்வளோதான் மக்களே, ஒரு சூப்பரான ஃபென்டாஸ்டிக்கான சாஸ் தயார். உங்களுக்கு வந்து நீங்கள் வினிகர் வந்து ஒரு டூ ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா நீங்கள் இதை வந்து நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரையும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரிட்ஜில். நீங்கள் வந்து schezwan noodles, schezwan fried rice, அதுக்கப்புறம் வந்து ஷெஸ்வான் ரைஸு இந்த மாதிரிலாம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுடலாங்க. நம்ம சேனலில் already schezwan sauce fried rice எப்படி செய்யணும்னு நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் போய் கண்டிப்பாக பார்த்து செஞ்சு பாருங்கள். நம்ம எப்போதும் போல் தோசை பண்ணிடலாம். தோசை பண்ணிவிட்டு இந்த சாஸ் வந்து ஒரு டூ ஸ்பூன் எடுத்து ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இது கூட நான் வந்து இன்றைக்கி கீ தாங்க ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வந்து நல்லெண்ணெய் பிடிச்சா, அப்படி இல்லைன்னா ஆயில் பிடிச்சா நீங்கள் எது வேணாலுமே ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கீ ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து இது ரொம்ப ஸ்பைஸியாக இருக்குமா, நீங்கள் கீ ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து பேலன்ஸ் பண்ணும். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டு இந்த மாதிரி பண்ணி விட்டுருங்க. அந்த கீ வந்து கொதிக்குது இல்லை, அது வந்து சூப்பராக இருக்கும் அந்த ஸ்மெல்லு. நெக்ஸ்ட் வந்து நம்ம மடக்கி போட்டு பிச்சு போட்டு சாப்பிட்டுடலாம். அவ்வளோதான் மக்களே. இதுக்கு வந்து நீங்கள் சைட் டிஷ் வந்து ரைத்தா இருக்குல்ல, ஒரு ஒரே ஒரு ஆனியனை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் ஸ்பூன் கர்டு எடுத்து போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து நீங்கள் லெமன் கூட புழிஞ்சு விட்டுக்கலாம். ஒரு சும்மா ஒரு த்ரீ ட்ராப்ஸ் லெமன் புழிஞ்சு விட்டிங்கன்னா இன்னுமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை கொண்டு போய் என் தங்கச்சிக்கிட்ட தாங்க ஃபஸ்ட்டு கொடுத்தேன். அவள் சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டா.
பாருங்கள், நெக்ஸ்ட்டு வந்து நானும் சாப்பிட்டு பார்த்தேன். எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இது. என்றைக்காச்சும் ஒரு நாள் இந்த மாதிரி சாப்பிட்லாம். ஆனால் அடிக்கடி இந்த மாதிரி காரம் வந்து சாப்பிடவே கூடாதுங்க. ஏன்னா நம்மளோட ஸ்டொமக்லாம் வந்து ரொம்ப குடல்லாம் வந்து சாஃப்டாக இருக்கும். இவ்வளோ காரம் சாப்பிட்டா வந்து யாருக்குமே அவ்வளோ ஒத்துக்காதுங்க. அதனால் நீங்கள் ஒரு நாலு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்பைஸியாக சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்கள். ஆனால் டெய்லி இந்த மாதிரி சாப்பிடாதீங்க மக்களே. இந்த schezwan sauce dosa try பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு காலையில் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மறக்காமல் அந்த ஷெஸ்வான் சாஸ் ஃப்ரைட் ரைஸை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி. Vandhu Taste Paarungha.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க.